Tamil சினிமாவில் இருக்க ஒரு சில ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது நீ மனுஷன் தெரியுமா அப்படின்னு தான் சொல்ல தோணும். அப்படி இருந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ் வாங்க பார்க்கலாம். ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எபிசோட் நைன். ரெண்டாவது இருக்கிறது படத்தோட பேர் தெரியல. ஏதோ ஒரு கன்னட படத்தில் ஹீரோ வந்து ரவுடிங்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. ரவுடிங்க வந்து கன்னா வச்சிருக்காங்க. ஹீரோ கிட்ட ஒரே ஒரு புல்லட் தான் இருக்கு. அதை வச்சு என்ன குரலி வித்தையை பண்ணி வச்சிருக்காருன்னு நீங்களே பாருங்க.
அடங்கொம்மால.
ரெண்டாவது யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நம்ம சேனல் டென் கே ரீச் ஆகும். லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது நான் சொல்லாமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, குரலி வித்தை நாயகன், குரலி வித்தையின் மன்னவன். நமது பாலையாவோட ஒரு படத்துல இந்த ட்ரெயினை வச்சு என்ன பண்றாருன்னு நீங்களே பார்த்து தொலைங்க.
சபா, இப்பவே கண்ண கட்டுது. நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.